யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை சம்பந்தமா நேற்று யாழ் நீதிமன்றத்தில் நடந்த ஒரு வழக்கு விசாரணையில் மிக முக்கியமான ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் சம்பந்தப்பட்ட வழக்கு விசாரணை, அதில் அந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கு ஒரு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அதே நேரம் அதே பாராளுமன்ற உறுப்பினருக்கு எதிராக இன்னும் ஒரு வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான ரெண்டு நீதிமன்ற வழக்குகளை பற்றியும் சுகாதார அமைச்சினுடைய ஒரு உயரதிகாரி இப்போ மோசடி குற்றச்சாட்டை எதிர்நோக்கி இருக்கிறார். அவருக்கு என்ன நடந்ததுன்றதை பற்றியும் தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜன். சில நாட்களுக்கு முதல்ல யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் டாக்டர் தங்கமுத்து சத்தியமூர்த்திக்கும் இடையில ஏற்பட்ட அந்த வாய் தர்க்கம், இல்லாட்டி ரெண்டு பேருக்கும் இடையிலான கலந்துரையாடல் சம்பந்தமான விஷயம் வந்து சோசியல் மீடியாவில் அதிகமாக பேசப்பட்டிருந்தது. அது சம்பந்தமா வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் சத்தியமூர்த்தி யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தார். இந்த முறைப்பாடு வந்து பெருசாக கண்டுகொள்ளப்படாது என்ற மாதிரியான கருத்துக்கள் அந்த சந்தர்ப்பத்தில் முன்வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதை பற்றி ஒரு அறிக்கையை போலீஸ் நீதிமன்றத்தில் நேற்று சமர்ப்பிச்சிருந்தது. அந்த வழக்கு விசாரணை நேற்று நடத்தப்பட்டிருந்தது. அந்த குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினருக்கு நீதிமன்றம் ஒரு வரையறைய கட்டுப்பாட்டை விதிச்சிருக்கு. வைத்தியசாலையினுடைய நிர்வாகத்திட முன் அனுமதி இல்லாமல் வைத்தியசாலைக்குள்ள பிரவேசிக்க முடியாது என்ற கட்டுப்பாடு வரையறை விதிக்கப்பட்டிருக்கு. பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி இந்த வழக்கு திரும்பவும் விசாரணைக்கு வர இருக்கு. ஒரு லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீரப்பிணையில அந்த பாராளுமன்ற உறுப்பினர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார் என்றதும் முக்கியமானது. இந்த தீர்ப்புக்கு உத்தரவுக்கு பிறகு வைத்தியசாலையினுடைய நிர்வாகம் அந்த மருத்துவருக்கு அறிவிச்சிருக்கிறதா ஒரு ஆங்கில ஊடகத்தில் வெளிவந்திருக்கிற செய்தி என்னன்னு சொன்னா, ஒரு நோயாளி என்ற அடிப்படையில மட்டும்தான் யாழ் போதனா வைத்தியசாலைக்குள்ள அந்த பாராளுமன்ற உறுப்பினர் நுழைய முடியும். வேற எந்த தேவைக்காகவும் அவரால் நுழைய முடியாது. அப்படி வர்ற பட்சத்துல வந்து வைத்தியசாலையினுடைய காவலாளிகள், செக்யூரிட்டி கார்ட்ஸ் வந்து அவரை பிடிச்சு போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்க முடியும். அவருக்கு எந்த விதமான துன்புறுத்தலையும் செய்யாம அமைதியான முறையில் அவரை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்க முடியும் என்ற மாதிரியான ஒரு தீர்மானம் வைத்தியசாலையினுடைய நிர்வாகத்தால் எடுக்கப்பட்டிருக்கு. இந்த நீதிமன்ற உத்தரவுக்கு பிறகுதான் இந்த தீர்மானத்தையும் வைத்தியசாலை நிர்வாகம் எடுத்திருக்கு என்ற செய்தியையும் பார்க்க முடிஞ்சது. இது சம்பந்தமா பாராளுமன்றத்தில் கதைக்கிறதுக்கு அந்த பாராளுமன்ற உறுப்பினர் இன்றைக்கு முயற்சி எடுத்த சந்தர்ப்பத்திலையும் அதுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது. என்னன்னு சொன்னா, பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் நிலையியல் கட்டளை இருக்கும், ஒரு நிகழ்ச்சி நிரல் ஒழுங்கு இருக்கும். இன்றைக்கு பாராளுமன்றத்தில் யார் யாரெல்லாம் கதைக்கலாம் என்று சொல்லி ஒரு அவசரமான விஷயம் என்ற அடிப்படையில் யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய விவகாரத்தை கதைக்கிறதுக்கு அந்த பாராளுமன்ற உறுப்பினர் எழும்பி ரெண்டு முயற்சி எடுத்தாலும் கூட அதுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது. அதை பற்றி இன்றைக்கு கதைக்க முடியாம போயிருந்தது. நாளைக்கு சில நேரங்களில் அதை பற்றி கதைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாக முடியும். இதே நேரம் சுகாதார அமைச்சினுடைய உயர் அதிகாரி ஒருவருக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இதுவும் ஒரு மோசடியோட சம்பந்தப்பட்ட விஷயம். ஒரு வைத்தியசாலையினுடைய சத்திர சிகிச்சை கூடத்துக்கு முப்பத்தி அஞ்சு மின் விளக்குகள் கொள்வனவு செய்யப்பட்ட சம்பவத்தில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டுல அந்த உயர் மருத்துவ அதிகாரி மோசடி செய்திருக்கிறார் என்று சொல்லி ஊழல் லஞ்சம் சம்பந்தமான சட்டத்தின் கீழே குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கு. கடுமையான நிபந்தனைகளின் அடிப்படையில் அவருக்கு பிணை கொடுக்கப்பட்டிருக்கு என்ற செய்தியையும் இன்றைக்கு பார்க்க முடிஞ்சது. ஒரு மருத்துவத்துறையோட சம்பந்தப்பட்ட நபர் இந்த மாதிரி மோசடி செய்யற பட்சத்துல இப்படி அணுகிறதுக்கு பல வழிமுறைகள் இருக்கு, சட்ட ஏற்பாடுகள் இருக்கு, ஊழல் மோசடி சட்டம் இருக்கு, ஆவணங்கள் இருக்கு இருக்குன்னு சொல்லி சொல்றவர்கள் இந்த மாதிரியான சட்ட நடவடிக்கைகள் எடுக்க முடியும். அதுக்கு ஒரு மிக சிறந்த உதாரணமா சுகாதார அமைச்சினுடைய உயர் அதிகாரிக்கு எதிராக எடுக்கப்பட்டிருக்கிற இந்த நடவடிக்கையை வந்து சுட்டி காட்ட முடியும். என்ன சொன்னா இதே மாதிரியான குற்றச்சாட்டுகள் ஏராளமா சுமத்தப்படுது. வைத்தியசாலையை பொறுத்த வரைக்கும், மருத்துவ நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் மோசடியில ஈடுபடுறாங்க, லஞ்சம் வாங்குறாங்க, மருத்துவ மோசடி நடக்குதுன்ற மாதிரியான குற்றச்சாட்டு நீண்ட காலமாவே தொடர்ச்சியா முன்வைக்கப்பட்டு வருது. ஆனா ரோட்ல நின்று கதைக்கிற விஷயமாவும் அதை மாதிரி சாதாரணமா ஃபேஸ்புக்ல எழுதுற விஷயமாவும் தான் இது காணப்படுது. இது முடிவுக்கு கொண்டு வரப்படணுமா இருந்தா ஒரு வழக்கு சட்ட நடவடிக்கைக்கு போக வேண்டியது கட்டாயமானது. சாதாரணமா குற்றம் சாட்டுறதை விட சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கான ஏற்பாடுகள் இயலுமை எல்லாருக்குமே இருக்கு. இந்த சுகாதார அமைச்சினுடைய அதிகாரிக்கு எடுக்கப்பட்டிருக்கிற சட்ட நடவடிக்கை மாதிரி மற்ற நபர்களுக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கையை பலரும் எடுக்க முடியும். அப்படி எடுக்கப்படுமா இருந்தா அது ஆரோக்கியமானது. சாதாரணமா விமர்சனங்களை குற்றச்சாட்டுகளை சுமத்துறதை வந்து யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. மருத்துவ மாஃபியா இருக்கு, இல்லைன்னு கிடையாது. யாரையும் நியாயப்படுத்த வேண்டிய தேவையும் எனக்கும் கிடையாது, மற்றவங்களுக்கும் கிடையாது. ஆனா அதை சட்ட ரீதியில அணுக முடியும். இந்த வழக்கை வந்து ஒரு முன்னுதாரணமா எடுத்துக்கொண்டு மற்ற நபர்களுக்கு எதிராக, மருத்துவ மாஃபியாவோட சம்பந்தப்பட்டவர்களுக்கு எதிராக அந்த குற்றச்சாட்டுகளை சுமத்துறவர்கள், ஆதாரம் இருக்குன்னு சொல்றவர்கள் சட்ட நடவடிக்கைக்கு போவாங்களா இருந்தா நல்லது. இதே நேரம் யாழ்ப்பாணத்தினுடைய டிசிசி மீட்டிங் சம்பந்தமாக கதைக்கு சொல்லியும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எனக்கு ஒரு விதி விஷயத்தை பற்றின புரிதல் இல்லாம நான் அந்த விஷயத்தை பற்றி டாபிக்கை பற்றி பெரும்பாலும் கதைக்கிறது கிடையாது. ஒரு எழுபது வீதம் எழுபத்தி அஞ்சு வீதமாவது அது என்ன என்று சொல்லி தெரிஞ்சு கொண்டா மட்டும்தான் அதை பற்றி கதைக்கலாம். ஒருத்தருக்கு நம்ம ஒரு தகவலை சொல்றோம்னு சொன்னா முதல்ல நம்ம அதை பற்றி விளங்கி கொள்ள வேண்டியிருக்கு. எனக்கு அதை பற்றின புரிதல் தெளிவா இல்லை, அதனால் அதை பற்றி நான் கதைக்க முடியாது. அதே நேரம் ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட்டும் நான் படிக்கல, அப்ப அதை பற்றி கதைக்கிறதுக்கு நான் தகுதியான நபர்னு சொல்லி நான் நினைக்கவும் இல்லை. ஆனா மருத்துவர் மயூரன் வந்து அந்த டிசிசி மீட்டிங் சம்பந்தமாகவும் சமூகத்தில் அதிகம் பேசப்பட்ட அந்த பட்டியல் அட்டவணை மோசடி லஞ்சம் என்று சொல்லப்படுற விஷயம் சம்பந்தமாகவும் அவருக்கு அவருடைய அறிவு கட்டின வகையில சில விளக்கங்களை வந்து கொடுத்திருந்ததை பார்க்க முடிஞ்சது. விருப்பமான நபர்கள் அவருடைய மயூரன் அவர்களுடைய ஃபேஸ்புக் பக்கத்துக்கு போய் அவர் என்ன எழுதியிருக்கிறார் என்று சொல்லி யோசிக்கிறதுக்கான அறிவு இருக்குமா இருந்தா அவர் சொல்லியிருக்கிற விளக்கத்தையும் விளங்கி கொண்டா நல்லது. இதை பற்றி விளங்கி கொள்ளக்கூடியவர்கள் அந்த ஃபேஸ்புக் பதிவை வாசிச்சு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. என்று சொன்னா பொது வழியில வந்து நாங்கள் ஒரு குற்றச்சாட்டை சுமத்துறோம்னு சொன்னா குற்றச்சாட்டுக்கான அடிப்படைன்றது முக்கியமானது. நான் முதல்ல சொன்ன மாதிரி யாரையும் நியாயப்படுத்த வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. ஆனா ஒரு விஷயத்தை பற்றி நாங்கள் கதைக்கிற நேரத்தில் ஒரு புரிதல் கட்டாயம் தேவை. சிலருக்கு அதை விளங்கி கொள்றதுக்கான இயலுமை கிடையாது. அதை பற்றி கவலைப்படுறதும் என்னுடைய வேலையும் கிடையாது. பிடிச்சவங்க விரும்புறவங்க அந்த ஃபேஸ்புக் பதிவையும் பார்க்க முடியும். அடுத்த விஷயம் நான் சொல்ல நினைச்சது என்னன்னு சொன்னா, அதே பாராளுமன்ற உறுப்பினருக்கு எதிராக நீதிமன்றத்தில் இன்னும் ஒரு வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு அரசு அதிகாரியை பொறுத்த வரைக்கும் தேர்தலில் போட்டியிட முடியாது. ஆனா இந்த பாராளுமன்ற உறுப்பினர் தான் வேட்புமனுவை தாக்கல் செய்த சந்தர்ப்பத்தில் அரசு அதிகாரியா இருந்தார். தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்யாம அவர் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். இது தேர்தல் சட்ட விதிமீறல் என்ற அடிப்படையில் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த வழக்கு சம்பந்தமான விசாரணை இந்த ஜனவரி பதினஞ்சாம் தேதி நடத்தப்படும் என்று சொல்லியும் அறிவிக்கப்பட்டிருக்கு. அந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கு ஒரு அறிவித்தல் நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கு என்ற தகவலையும் ஊடகங்கள்ல பார்க்க முடிஞ்சுது. இந்த வழக்கை பதிவு செய்திருக்கிற நபர் ஒரு சமூக செயற்பாட்டாளர் ஓஷல ஹேரத். ஓஷல ஹேரத் இதே மாதிரியான ஒரு வழக்கை இதுக்கு முதலையும் பதிவு செய்திருந்தார். குறிப்பா பிரதி அமைச்சர் டயானா கமகே இரட்டை பிரஜா உரிமை இருக்கிற ஒரு நபர், வெளிநாட்டு பிரஜா உரிமை இருக்கிற நபர் பாராளுமன்ற உறுப்பினராக பதவி வகிக்க முடியாது என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. ஆரம்பத்துல தேசிய பட்டியல் மூலமா ஐக்கிய மக்கள் சக்தி சார்பா பாராளுமன்றத்துக்குள்ள வந்திருந்தாலும் அதுக்கு பிறகு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பா அவங்க செயற்படுறதுக்கு ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆனாலும் கூட இலங்கையினுடைய பிரஜை கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டுலேயே டயானா கமகே பிரித்தானிய பிரஜா உரிமையை பெற்றுக் கொண்டிருந்தாங்க. ஒரு வெளிநாட்டு பிரஜையால பாராளுமன்ற உறுப்பினரை செயற்பட முடியாது என்ற அடிப்படையில ஓஷல ஹேரத் இந்த வழக்கை பதிவு செய்திருக்கிற அதே நபர் டயானா கமகேவுக்கு எதிரான வழக்கையும் பதிவு செய்திருந்தார். அந்த வழக்கில் அவர் வெற்றியும் அடைஞ்சிருந்தார் என்றது முக்கியமானது. இந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கு எதிரான வழக்கு ஜனவரி மாதம் பதினஞ்சாம் தேதி விசாரணைக்கு வர இருக்கு. ரெண்டு வழக்கு விசாரணைகளை பற்றியும் ஒரு ஊழல் மோசடி சம்பந்தமான செய்திகளையும் நான் உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில நம்ம ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.